ஏ ராணியே, நான் சொல்றது கேளு. நம்ம வந்து உழைச்செல்லாம் முன்னுக்கு வர முடியாது. இப்படியே வரும்போது அக்கம் பக்கம் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வா. எல்லாரும் தூங்கும் போது நம்ம திருடி வித்து பொழைச்சிக்கலாம். ஏய், ஐயோ, என் செருப்பு பிச்சுக்கிச்சுடி.
என்னடி திருடி முன்னுக்கு வரலாம்னு சொன்னா அல்லாட்டி செருப்பு பிஞ்சு போச்சு, அபஸ்கோணமா ஆயிடுச்சே.
ஏ அபசகுணத்தை விட்ரி. இப்ப நான் செருப்பு இல்லாம இந்த கல்ல எப்படி நடப்பேன்?
ஏய், போன வாட்டி சேட்டு கல்யாணத்தை திரும்பி வந்து அந்த செருப்பு தானே இது?
அதுதாண்டி இப்ப பிஞ்சு போச்சு, என்ன பண்றது?
சரி வாடி, நமக்கு ஆண்டவன் வழி காட்டுவான்.
சரி வாடி. ஐயோ, இந்த கல்லை நான் எப்படிதான் நடந்து வர போறேனோ.
ஏய், அங்க பாரு.
ஏய் சூப்பர் அடி. ஆனா கஜாவுக்கு தெரிஞ்சா அசிங்கப்படுத்துவாளே.
ஏய், இப்ப அதுவா முக்கியம்? செருப்பு தானே முக்கியம். போய் போட்டுமா போ.
ஏய், சைஸ் கரெக்டா இருக்குமான்னு தெரியலடி.
சைஸ் தான் முக்கியமா? வா போலாம்.
ஏய் இருடி, யாராவது பார்த்து போறாங்க, ஃபர்ஸ்ட் தேடுவோம். ஏய் இருடி. ஏய் என்னடி செருப்பு உள்ள போக மாட்டேங்குது.
உன் எருமாட்டு கால் வச்சிருந்து போடுமா அந்த செருப்பு போடுறியே.
அது ஆம்பளை செருப்புடி.
பரவாயில்ல போடுறியே.
நீ இதை போட்டுக்க வா, ஓடிடுவோம். வந்துருச்சு வந்துருச்சு.
ஏய் கெஜா, போயிட்டு வரேன்டி. ஆ, செருப்பு காணுமே, உள்ள விட்டேனா? இங்க தானே விட்டேன், காணுமே. ஆ, எங்க போயிட்டு?
என்னம்மா தேடிங்கிற?
அக்கா, செருப்பு காணோம்க்கா.
செருப்பு காணுமா?
நேத்து தான் வாங்கின புது செருப்புக்கா.
புது செருப்பா? இத ஒரு செருப்புக்குது, அது ஒரு பிஞ்சு பண்ண செருப்புக்குது. அது அது
அது யாருன்னு தெரியலக்கா, இந்த புது செருப்பாச்சே.
கஜா, கஜா, கொஞ்சம் வெளிய வாமா.
என்ன பங்கஜக்கா? ஏய், என்ன நீ போலி என்ன இங்க நிக்கிற?
ஏய் கெஜா, இங்க தாண்டி புது செருப்பு விட்டேன், காணோண்டி இப்போ.
புது செருப்புட்டியா? ஆமா, இந்த பிஞ்சு போன செருப்பு யாருது? என் வீட்டுக்காரர் புது செருப்பு காணோம்.
பாரு கஜா, உங்க வீட்லயே வந்து திருடி போய்க்கிறாங்க. யாரா இருக்கான்?
தெரியல பங்கஜக்கா, அவங்களுக்கு பிஞ்சு போன செருப்பு போட்டு புது செருப்பு எடுத்துன்னு போய்க்கிறாங்க.
ஆமாம்மா, ஆனா இந்த ரெண்டு செருப்பு எங்கேயோ பார்த்த மாரி ஞாபகம் வந்து எங்கன்னு தெரியல.
அக்கா நல்லா யோசனை பண்ணி சொல்லுக்கா, புது செருப்புக்கா. எங்க வீட்டுக்கா தெரிஞ்சுன்னா என்ன சும்மாவே விட மாட்டாருக்கா.
ஆமா பங்கஜக்கா, நல்லா யோசனை பண்ணி பாரு. ஆனா எனக்கு கூட இது எங்கேயோ பார்த்த மாதிரி தாங்க இருக்குது.
ஞாபகம் வந்துச்சு. கஜா, நான் கூப்பிடுறதுக்கு நீ வா.
எங்க பங்கஜக்கா?
நீ பேசாத, என் பின்னால வா, சொல்றேன்.
பங்கஜக்கா, இவங்களுக்கு தானே செருப்பு?
நீ கம்முன்னு வாயா, நான் பாத்துக்கிறேன். வாணி, வாணி, கொஞ்சம் வெளியே வாமா.
வா பங்கஜக்கா. ஆமா, என்ன பிஞ்சு செருப்பு வந்துட்டு வந்துக்கிற?
சும்மா இந்த பக்கமா வந்தேன், கை சும்மா இல்லாத தூக்கின்னு வந்துட்டேன்.
அதுக்கு என் வீட்டு வாசல்ல இப்படி பிஞ்சு போன செருப்பு வச்சு நிப்பியா?
வாமா ராணி, வா.
என்னக்கா?
எங்க வீட்டு வாசல்ல எந்த கேன சிரிக்குங்களோ அது பிஞ்சு பண்ண செருப்பு போட்டு வந்துக்கிறாளுங்க.
என்னடி வாணி, செருப்பு இங்க இருந்து?
ஏய் கம்முனு சமாளிப்போம். அதுக்கு எதுக்கு எங்க வீட்டு வாசல் கொண்டு வந்து போட்டுக்கிற செருப்பெல்லாம்?
இந்த செருப்பு உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது இருக்குமான்னு எடுத்துக்கின்னு வந்தேன்.
எங்களுக்கு தெரிஞ்சவங்களா? எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் யாரும் கிடையாது. இதை நீ எடுத்துட்டு போ.
நல்லா யோசனை பண்ணி பாருங்கடி.
பங்கஜக்கா, நாங்க ஏன் யோசனை பண்ணா? இது எங்க செருப்பு கிடையாது, எடுத்துன்னு போ.
அப்ப இது யார் செருப்புன்னு தெரியாதா?
இங்க பாரு பங்கஜக்கா, எங்களுக்கு 1008 வேலை இருக்கு. நீ தேவையில்லாம செருப்பு எடுத்து வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணி நிக்காத.
இப்போ பங்கஜக்கா, இவளும் கிட்டே வந்து பிரச்சனை பண்ணுகிற.
நீ கம்முன்னு கடை, நான் பாத்துக்கிறேன்.
என்னத்த நீ பாத்துக்க போற? ஒழுங்கா அந்த செருப்பு எடுத்து நீ கிளம்புன்னு வச்சுக்க, இப்ப இங்க நடக்கிறதே வேற.
எப்படி பண்ணுவ? என்ன பண்ணுவ?
அக்கா, பங்கஜக்கா, எதுக்கு அவ்வளவு?
நீ கம்முன்னு கடை, நான் பாத்துக்கிறேன்.
ஏ கஜா, நீ இருக்கிறேன்னா சும்மா இருக்கிறேன், இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேற.
நான் தானே உங்களால பேசிக்கிறேன், நீ ஏன் கஜா வந்து போற?
ஏய், இப்ப உனக்கு என்ன தெரியணும்?
இந்த செருப்பு யாருது? இது இப்பவே எனக்கு தெரியணும்.
ஏய், என்னடி இப்படி வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்குது இது?
நம்ம தான் புது செருப்பு பார்த்தோன்னே பழைய செருப்பு அங்கேயே விட்டு வந்துட்டோமே.
என்ன சொன்ன, என்ன சொன்ன? கொஞ்சம் சத்தமா சொல்லு, காது கேட்கல.
காது கேட்கல, இப்ப செவிடு மிஸ் மாட்டிக்க போ.
ஏய், இப்ப என்னவோ சொன்னியே, புதுசா பார்த்தோன்னா பயசு விட்டு வந்துட்டுன்னு சொன்னேன்ல, அத சொல்லு.
எங்களுக்குள்ள 1000 பேச பாதியே நீ ஒட்டு கேக்குற.
மறுபடியும் கேக்குற, இந்த செருப்பு யார்?
நாங்களும் மறுபடியும் சொல்றோம், இந்த செருப்பு எங்களுது இல்ல.
நான் உங்களுதுன்னு சொல்லவே இல்லை, யாருதுன்னு தான் கேட்டேன்.
நானும் அதுதான் சொல்றேன், இது எங்களுது இல்ல, நீ எத்துன்னு கிளம்பு.
கெஜா, இந்த அக்கா இங்க என்ன பண்ணுது? வா, நான் போய் செருப்புனா தேடலாம்.
நீ கம்முன்னு கடை, உனக்கு தேவை செருப்பு.
ஏய், கம்முன்னு தான் ரெண்டி, அது என்னதான் பண்ணுன்னு பாக்கலாம்.
வாணி, அந்த செருப்பு கொஞ்சம் போடு.
ஏய், எதுக்கு செருப்பு போட சொல்லிட்டே?
ஏய், செருப்பு தானே, போடா.
நான் போட்டேன்னா.
ஏய் ராணி, நீ இதை போடு.
இப்ப என்ன, இந்த செருப்பு உனக்கு போடணும், இது போட்டா போயிடுவியா?
நீ போடு முதல்ல.
போட்டேன்.
பாத்தீங்களாம்மா, உங்களுக்கு சைஸ் சரியா இருக்குதா இப்ப?
கரெக்டா தான் இருக்கு. இப்ப என்னப்பா?
நான் செருப்பு தான் போட சொன்னேன். அவங்கவுங்க செருப்பு அவங்கவுங்க மாட்டிக்கிறீங்க. இப்ப எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
ஏய், நீங்க தான் செருப்பு திருடுனீங்களா?
ஏய், எங்களை பார்த்தா செருப்பு திருடுற மாதிரியா இருக்கே? ஏதோ சைஸ் கரெக்டா இருக்குது போட சொன்னீங்களேன்னு போட்டோம்.
அது எப்படி உங்க ரெண்டு பேர் சைஸுக்கு கரெக்டா இருக்கும்?
அக்கா, ஒரு நிமிஷம் நில்ல.
எங்க போறா?
என்னடி, எதுக்கோ உள்ள போனா கை வீசிக்கின்னு வர?
இந்த செருப்பு தான் தேடி வந்தா, அதான் எடுத்துன்னு போ.
ஏம்மா பூர்ணியா, உன் செருப்பா பாரு.
ஆமாக்கா, இது என் செருப்பு தான்க்கா. கெஜா, பாத்தியா கெஜா, என்ன திருட்டு வேலை பண்ணிருக்காங்க?
அப்ப என் வீட்டுக்கார செருப்பு?
என்னடி மறுப்பு, போய் எடுத்துன்னு வாடி.
இந்தா.
என் வீட்டுக்கார செருப்புக்கா.
நான் சொன்னா நீ நம்பலையே.
உனக்கு செருப்பு வந்துச்சுல, எத்தனை போய் நேரம், அவ்வளவுதான். வா பங்கஜக்கா, செருப்பு தான் கச்சிச்சு இல்ல, எதுக்கு நமக்கு வம்பு?
இன்னொரு வாட்டிக்கு செருப்பு கிருப்பு திருட வேலை வச்சுக்காதீங்க, அவ்வளவுதான்.
நான் எந்த வீடு வேணாலும் திருட தெரியும், உங்க வீட்டுல திருட மாட்டேன்டி.
ஏண்டி இவளே, அவளுங்களே ஏதாவது பேசி சமாளிச்சுக்கலாம். ஆனா நீனே காட்டி கொடுத்து இப்படி அசிங்கம் பண்ணிட்டிய ஒண்ணு.
ஏ, உரி உரி வலிக்குதுடி, உரி வலிக்குதுடி, வலிக்குதுடி, உரி உரி வலிக்குதுடி, உரி.
ஒண்ணு.